Balaji வந்து நாளைக்கு நான் bjpல சேர்றேன்னு சொல்லிட்டாருன்னா விடியங்காலையில வீட்டுக்கு வந்துருவார்.
அதான் டிமாண்டா?
அதுதான் அவங்களுடைய டிமாண்ட்.
bjp போனா நாளைக்கே ரிலீஸ்.
கண்டிப்பா ரிலீஸ் ஆவார்.
அவர் வந்து மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ரொம்ப அப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இவ்வளோ பெரிய ஆள் ஒரு வருஷமா இருக்கிறாருன்னும் போது உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவாங்க.
அவர் செஞ்ச குத்தத்தை நிறையா பேர் நிறையா தடவை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க.
ஆனா இவர் தப்பிக்க மாட்டேங்கிறாரு, தப்பிக்க முடியலையே.
முடியலன்னா அது அவங்க அவர் சார்ந்த கட்சி தான் ஏற்பாடு பண்ணணும்.
ஜாமீனில் கொடுத்த ஒன்றும் தப்பு இல்லை. ஊரை விட்டு ஓடிடுறவரும் கிடையாது, வெளிநாடு போகிறவரும் கிடையாது.
அவர் செய்த தப்புக்கு வெளியில் விடுவாங்களான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
தாராளமாக ஜாமீனில் விடலாம். இது இடியோட அராஜகம், bjpயோட அராஜகம். அதான் இடிக்கு வந்து இடி போட்ட கேஸுக்கு எதுக்குமே ஜாமீனே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்கல்ல. மத்திய அரசுடைய பழிவாங்க தான், அவங்களுடைய கருவிகள் தானே, அவங்களுடைய ஏவல் நாய்கள் தானே.
இடி பழி வாங்குறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைங்களா.
நாளைக்கு வந்து வேற மாதிரி நிலைமை, இந்த ஆட்சி இல்லாமல் கூட போயிடலாம். இவங்களே நிறைய ஆட்சியில் இருப்பாங்களான்ற சந்தேகத்தில் இருக்காங்க. நாளைக்கு காலை வரைக்கும் இருக்குமான்றதை இப்போ நிச்சயமாக சொல்ல முடியாது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
அண்ணே, senthil balaji அவர்கள் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் ஆகுது ஜெயிலில் இருக்காரு. கிட்டத்தட்ட 38 முறை அவர் வந்து நீதிமன்ற காவல் நீடிச்சுட்டே இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இடி வந்து தேவையில்லாம கேஸ் போடுறாங்க. அவங்க வேணும்னே dmkவை வந்து அவங்கள வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே கேஸ் போட்டு அவங்கள வந்து 1 இயர் இழுக்கிறாங்க. ஸோ அவர் வந்து மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ரொம்ப அப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
தப்பு பண்ணார், தண்டனை அனுபவிக்கிறாரு.
இதை விட பெரிய குற்றவாளிகள்லாம் வெளியில் இருக்காங்க. அதனால் அவர் பண்ண குத்தம் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாது.
அவர் பண்ண தப்புக்காக அவர் தண்டனை அனுபவிக்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை ஒன்று
ஒரு ஊழல் அப்படின்றது நடக்குதுன்னா இல்லாம ஒரு வருஷம் ஒருத்தர் உள்ள இருக்க முடியாது, சரிங்களா? இவ்வளோ பெரிய ஆள் ஒரு வருஷமா இருக்கிறாருன்னும் போது உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே கான்செப்ட் தான். தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
இல்ல, இப்ப இந்த ஒரு வருஷமா நீடிக்க வேண்டிய காரணம் என்ன? கிட்டத்தட்ட 38 முறை காவல் நீடிச்சுட்டே இருக்காங்க. இது வந்து எப்படி அரசியல் காழ்ப்புணர்ச்சியா?
அதெல்லாம் கிடையாது. அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய தலைவர் கிடையாது பழி வாங்குறது.
இருக்கலாம். இதே இல்லைன்னா திமுக நேரம் காப்பாற்றிருக்கு நம்ம அவரை. இது வரைக்கும் எந்த இதுவும் பண்ண முடியல.
சட்ட போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நீதிமன்றம் நிராகரிச்சுட்டே இருக்காங்கல்ல.
நீதிமன்றம் தான் நிராகரிக்கிறாங்க. திமுக இப்போ பொன்முடி வரலையா? பொன்முடி வந்து சாதாரணமாக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கி அவர் ரிலீவ் ஆகி மறுபடியும் மந்திரி ஆகிட்டாரா? இவர் ஏன் பண்ண முடியல? இது அவங்க கட்சி உட்கட்சி பூசலாக கூட இருக்கலாம்.
annamalai தான் காரணம், யாரையும் பண்ணலாம். அவன் annamalai எடுத்த இதால் தான் senthil balaji நிலைமை.
bjp-ல யாருமே ஊழல் பண்ணலையா, தப்பு பண்ணலையா?
நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க, மாட்டில் இவர் மாட்டிக்கினார்.
இல்ல, அவர் சட்டவிரோதமா பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் தானே கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அதுக்கான எந்த விதமான எவிடன்ஸும் இது வரைக்கும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணலை. அந்த 4 கோடி ரூபாய் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தினார்னு சொல்கிறது தான் கேஸே. ஆனால் இவங்க வந்து திமுக அரசை வந்து பழி வாங்குறதுக்காக bjp கவர்மெண்ட் வந்து அவர் மேலே இல்லாத அலிகேஷன்ஸை சொல்லி இடியை வச்சு பயன்படுத்தி அவர் உள்ளேருந்து வெளியே வர விடாமல் தடுக்கிறது.
bjp வந்து பழி வாங்குறது, dmk வந்து பழி வாங்குறதுலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. உள்ளுக்கும் எவ்வளோ இருக்கா அரசியலில், இதெல்லாம் நம்ம தலையிட முடியாது. அவர் பண்ண தப்புக்கு அவர் அனுபவிக்கிறார்.
இப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க. bjp வந்து நிறையா பேர் மேலே கேஸ் வந்து தேவையில்லாமல் போட்டு பழி வாங்குற நடவடிக்கைன்னு தான் சொல்கிறாங்க.
மோடி அரசு தான் காரணம்.
மோடி அரசு தான் காரணம். ஏன் பழி வாங்க நினைக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆமாம்,
இப்படி இருக்கலாம், இல்லாமையும் போகலாம்.
அது நம்ம குற்றத்துக்கெல்லாம் இன்னைக்கு ஜாமீன்ல உள்ள பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா, வெளியே எவ்வளவு
பல பெண்களுடைய வடநாட்டில் நடக்குது, பல பெண்களை சீரழிச்சவங்களே இன்னைக்கு வெளில வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது இவருக்கு ஏன் இவ்வளவு அடக்குமுறைன்னு கேட்கிறேன்.
அது நம்மளுக்கு எப்படின்னா, அதாவது போன கடைசி ஏடிஎம்கேல அவர் இருக்கும் போது என்னென்ன பண்ணாரு அப்படின்றத முழுசா ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது முடிஞ்ச dmkல வந்து என்னென்ன பண்றாங்க அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இதனால என்ன கான்செப்ட் அப்படின்னா, மொத்தத்துல பண்ணதுக்கு தண்டனை அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, இவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமே, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு, இனிமேல் ஜாமீன் கொடுக்கலாம்.
ஜாமீன்ல கொடுத்து ஒன்றும் தப்பு இல்லை. ஊரை விட்டு ஓடிடுறவரும் கிடையாது, வெளிநாடு போறவரும் கிடையாது. ஜாமீன் கொடுக்கலாமே, தப்பு ஒன்றும் கிடையாது.
தாராளமாக ஜாமீனில் விடலாம். இது இடியோட அராஜகம், bjp-யோட அராஜகம்.
அவர் விடுதலை பண்ணிடலாம். யார் தான் நாட்டில் சரியாகிறா, எல்லாம் அப்படிதாங்கிறாங்க.
அதனால விடுதலை பண்ணிடலாம்.
வெளியில விடலாம் மீன்ஸ் அந்த கேசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அது என்ன உண்மையான நியாயம் இருக்கோ அதை பார்த்து அதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணணும். இப்படி 1 இயரெல்லாம் வந்து ஒருத்தரை ஜெயிலில் வைக்கக்கூடாது. அதுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணணும்னு சொல்யூஷன் எடுத்து அதை வந்து பண்ணணும்.
நிறைய கிரிமினல்ஸ் வெளியில் இருக்காங்க, அவரை வெளியில் விடலாம், தப்பே இல்லை. அவர் செஞ்ச குத்தத்தை நிறையா பேர் நிறையா தடவை பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஆமாம்,
ஆனால் இவர் தப்பிக்க மாட்டேங்கிறாரு, தப்பிக்க முடியலையே.
முடியலன்னா அது அவங்க அவர் சார்ந்த கட்சி தான் ஏற்பாடு பண்ணணும்.
இல்ல, அவங்களும் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா திரும்ப திரும்ப நீதிமன்ற காவல் நீடிச்சிட்டே இருக்காங்கல்ல.
ஆனால் வரலாம், ஜாமீனில் விடுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. வந்துட்டு அதுக்கு உண்டானது இப்போ ஜாமீனில் வெளியே கெஜ்ரிவால் வெளியே வந்து ஜாமீனில் உள்ளே போகலையா, ஜாமீனில் விட்டு வெளியே வந்துட்டு உள்ளே போகலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
அதான் ஈடிக்கு வந்து ஈடி போகிட்ட கேஸுக்கு எதுக்குமே ஜாமீனே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்கல்ல. ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு மாதிரி இருந்தால் பரவாயில்லை, ஈடி கொண்டு போகிற கேஸ் எதுக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூலே வச்சுட்டாங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும்?
இப்போ ஈடியே மத்திய அரசோட தானே நடக்குது.
ஈடி பழி வாங்குறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைங்களே.
அதான் மத்திய அரசுடைய பழி வாங்குதான், அவங்களுடைய கருவிகள் தானே, அவங்களுடைய ஏவல் நாய்கள் தானே.
மத்திய அரசு வந்து சிபிஐயும் இடியும் வந்து தனக்கு விரோதமானவங்களை பழிவாங்கிறதானே பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் எப்படி அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்?
வெளியில விடுவாங்களா எப்படி?
அவர் செய்த தப்புக்கு வெளியில் விடுவாங்களான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
விட்டுதான் ஆகணும். அதனால் அந்த அளவுக்குலாம் ஊழல் பண்ணலையே. இன்னும் ப்ரூவ் பண்ணாங்களா?
இல்லை,
பண்ணாமல் சும்மா இது வந்து பழிவாங்க நோக்கம் தான் bjp.
bjp
வெளியே வராமலாம் இருக்க மாட்டாரு. ஆனா இந்த மாதிரி காவல் நீட்டிப்பு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேல ஒரு வருஷம் இருந்துட்டாங்க, இதுக்கு மேல அடுத்த ஒரு மாசமோ 2 மாசமோ வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா ஓகே, போதும்.
இதுக்கடுத்து
இதுக்கு மேல அவருக்கும் 50 அபோவ் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல அவருக்கும் முடியாது, கஷ்டம். ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக்ல தான் ஃபர்ஸ்ட் டேவே உள்ள போகும்போதே பிரச்சனையாக தான் போனார். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே போதும், பண்ணதுக்கு ஏதோ கடவுள் கொடுத்த தண்டனையா இருந்தாலும் ஓகே, இதுக்கு மேல விட்டுறலாம், வந்து ஓகே.
மன்னிச்சு விட்டுடலாம்.
அது வந்து ஒன்றாலும் சொல்கிறதுக்கு இல்லை சார். சொல்கிறாரு அவர் என்ன தப்பு பண்ணார், என்ன ரீசனில் இருக்கார் தெரியாது. அதனால் அவர் பண்ண தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிக்கிறாருன்னா அதுக்கு அந்த தண்டனைக்கு ஏற்றதுக்கு அந்த கோர்ட்டு என்ன தீர்மானம் பண்ணுதோ அதுதான் அவர் தண்டனைக்கு அனுபவிக்கிறார்.
எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இனிமேல் வெளில விடலாமே.
பட் தேர்தல் முடிஞ்சும் கூட அவங்க தடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய உள்நோக்கம் இன்னும் வேற யாரெல்லாம் இதில் கோர்க்கலான்ற ஐடியாவில் இருக்காங்கன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. இது வந்து அராஜகம்.
விடலாம், விட தப்பு ஒன்றும் கிடையாது. அவர் ஒன்றும் ஓடி போகிற ஆளும் கிடையாது. சென்னையில் தானே இருக்க போகிறாரு, இல்லை அவர் ஊரில் இருக்க போகிறாரு, கரூரில். வேறு எங்கே போக போகிறாரு? கோர்ட்டு உத்தரவுப்படியே அனுப்பலாமே. இந்த ஊரில் தான் இருக்கணும்னு சொன்னால் கோர்ட்டு உத்தரவு. கெஜ்ரிவால் இருந்தார் இல்லையா, வெளிநாட்டு எங்கேயும் போகாமல் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு உள்ளே வந்து இல்லையா, சரண்டர் ஆகிட்டார்ல சொன்ன மாதிரி அது மாதிரி ஆகலாமே, தப்பு ஒன்றும் கிடையாது. அனுப்பலாம் ஜாமீனில், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏதோ உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க.
dmk கவர்மெண்ட் இன்னும் bjp யை ஃபோர்ஸ் பண்ணி senthil balaji மேலே போட்ட கேசஸ் எல்லாம் என்னன்னு அதை வெளியே கொண்டு வந்து அதை ப்ராசஸ் பண்ணி அவரை வந்து உண்மையாக அவர் வந்து தப்பு பண்ணியிருந்தாருன்னா ஜெயிலில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா அவரை விடணும். இப்படி தேவையில்லாமல் இவ்வளோ நாள் அந்த கேஸை ப்ரொலாங் பண்ணக்கூடாது.
இல்ல, அவ்வளவு பெரிய ஒரு தலைவரா senthil balaji, எதுக்கு அவர் இவ்வளவு அடக்குமுறை?
அவர் பெரியவரா சின்னவராங்க பிரச்சனை இல்லை. திமுக கழக ஆட்சியை வந்து தொந்தரவுப்படுத்தணும், அவங்க மேலே அலிகேஷன் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அவங்க செல்வாக்கை குறைக்கணுன்றதுக்காக பண்ணுற காரியமே தவிர மற்றபடி வந்து அவர் பெரிய தலைவர், நிறைய ஊழல் பண்ணிட்டார், அவரோட கோடி கோடியாக பண்ணவங்கலாம் ஊர் விட்டு நாட்டை விட்டு போகிறதுக்கு இவங்க தான் கேட்டை திறந்து விட்டு ஸ்பெஷல் ஏர்கிராஃப்டே பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் தேவையில்லாமல் இந்த ஒரு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்தி அவனுங்க வர பழி வாங்குறாங்க, அவ்வளோதான்.
இல்ல, இதோட பெரிய குற்றம் பண்ணவங்களாம் இன்னைக்கு இருக்காங்க. ஆனா இவருக்கு வந்து ஒரு இவ்வளவு ஒரு
அதுதான் ஏன் எத்தனை கேஸில் வந்து இடி கேஸில் தீர்ப்பு வராத அளவுக்கு வாய்தா போட்டே கொண்டு போகிறது முதல்ல, இதுக்கு நடுவில் மிரட்டுறது. அந்த கட்சியிலேருந்து என் கட்சிக்கு வந்துட்டு அவன் சுத்தமானவர் ஆயிடுறான்.
அதுதானே இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் இவனும் பண்றான். பாலாஜி வந்து நாளைக்கு நான் bjpயில் சேர்றேன்னு சொல்லிட்டாருன்னா விடியங்காலில் வீட்டுக்கு வந்துருவார்.
அதான் டிமாண்டா?
அதுதான் அவங்களுடைய டிமாண்ட்.
bjp போனா நாளைக்கே ரிலீஸ்,
கண்டிப்பாக ரிலீஸ் ஆவார். அது வந்து நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வாயில வந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து
இது ஒரு உதாரணம் இல்லை. இப்போ மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க, அஜித் பவார் எப்படி வெளியில் போனார்?
அஜித் பவார்
இங்கே வந்த உடனே அடுத்த நாள் கேஸ் எல்லாம் காலி பண்ணிட்டாங்கல்ல. அப்போ இதோட வேற என்ன உதாரணம் வேணும்? அது மாதிரி எத்தனையோ இருக்குது. பட் இது ஒன்றை சொல்லிட்டேன், அதனால இது போதும்னு நினைக்கிறேன்.
இப்ப தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமே அந்த வெளியில விடுவாங்களா எப்படி?
அது சொல்ல முடியாது. அதாவது ஆனால் இல்லை, அது மட்டும் இல்லை, அவங்க பயந்தபடியே கோயம்புத்தூரில் உள்ளே இருந்துக்கிட்டே அவங்களால காலி பண்ணிட்டார்.
இப்ப தேர்தலுக்கான பயந்தாங்க, ஏன்னா செல்வாக்கு மிக்கவரா இருந்தாரு கொங்கு மண்டலத்தை
அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டார். பட் ஃபர்தராக வந்து இவங்க வெளியே விடுவாங்களா விடமாட்டாங்களா தான் நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா இவங்களே நிறைய ஆட்சியில் இருப்பாங்களான்ற சந்தேகத்தில் இருக்காங்க. அதுக்கு ஒரு ஹோல்டு. இப்போ அடுத்த வேலை என்ன செய்வாங்க, எத்தனை எம்பியை காசு கொடுத்து வாங்கலாம், எவன் கட்சியில இருந்து ஆளை பிடிக்கலான்ற வேலைலாம் இருப்பாங்க.
மெஜாரிட்டியை கொண்டு வர
அந்த மெஜாரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் இவங்க விளையாட்ட ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இப்போதைக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அது வரைக்கும் bjp தாங்குமா?
அது சொல்ல முடியாது. நாளைக்கு காலை வரைக்கும் இருக்குமான்றதை இப்போ நிச்சயமாக சொல்ல முடியாது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.